அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இருக்கன்குடி அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான ஆடி கடைசி வெள்ளி திருவிழா குறித்த தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற sathur irukkankudi அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலில் ஆடி மற்றும் தை மாதங்களில் திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். ஆடி கடைசி வெள்ளி திருவிழாங்கிறது மிக மிக சிறப்பாக நடைபெறும். 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு இந்த திருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெற இருக்கு. 15.08.2025 அன்று சிறப்பாக ஆடி வெள்ளி திருவிழா நடைபெற இருக்கு. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி ஆடி வெள்ளி தினத்தன்று அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துவாங்க. அதனைத் தொடர்ந்து உற்சவ மாரியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனையும் நடைபெற இருக்கு. மதியம் 2 மணிக்கு மேல ரிஷப வாகனத்துல மாரியம்மனோட திருவீதி உலா நடைபெற இருக்கு. அன்று இரவு முழுவதும் அருள்மிகு மாரியம்மன் சர்வ அலங்காரத்துல சப்பரத்துல அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க இருக்கா. இந்த திருவிழாவில் நாமும் கலந்து கொள்வோம். அருள்மிகு இருக்கன்குடி மாரியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.